Hi friends, welcome to Deepa's collection. இந்த வீடியோவில் ஒரு biriyani மேக்கிங் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருக்கலாம், நிறைய பேர். ஸோ என்னோடய ஸ்டைலுமே கொஞ்சம் நீங்கள் பார்க்குவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து போர் அடிக்காமல் இந்த வீடியோ நான் கொண்டு போயிருப்பேன் அப்படின்றதுமே நான் கொஞ்சம் நம்புகிறேன். ஏன்னா என்னோடய ஸ்டைல், என்னோடய டச் எப்படி இருக்குது அப்படின்றதையுமே நீங்கள் கண்டிப்பாக பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். அண்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கே பார்த்தீங்கன்னா என்னோடய பையனும் எங்கள் வீட்டுக்காரோட அண்ணா பொண்ணு, அவங்க ரெண்டு பேரும் தான் ஸ்டாண்ட் எடுத்துகிட்டு போய் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. எல்லா பொருளையும் அதில் தான் நாங்கள் வைப்போம். எப்போ biriyani செய்கிறோமோ அதை அந்த பக்கத்துலேயே இந்த ஸ்டாண்ட் வச்சுருவோம். வீட்டுக்கு பின்னாடியே தான் செய்வோம் இருக்கிற இடத்துல. ஸோ ஸ்டார்ட் பண்ணியாச்சு. biriyani வந்து நான் செய்ய போகிறது கிடையாது, என்னோடய ஹஸ்பண்ட் தான் செய்வார். எப்போவுமே அடுப்பு வச்சு இந்த மாதிரிலாம் நாங்கள் செய்கிறோம் அப்படின்னாலே மோஸ்ட்லி ஒரு 2 இயர்ஸாகவே என் ஹஸ்பண்ட் தான் செய்வாங்க biriyani செய்யணும் அப்படின்னாலே. அதே மாதிரி கேஸில் செய்கிறதா இருந்தால் நான் செய்வேன். அடுப்பில் செய்யும்போது எப்போவுமே அவர் தான் செய்வார். ஸ்டார்டட். அண்ட் நான் அந்த டபரா வச்சதுமே பயந்துடாதீங்க, சைஸ் பார்த்து. அந்த அளவுக்கு ஃபுல்லாலாம் நாங்கள் கலர மாட்டோம். இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது பார்த்திங்கன்னா 2 kg biriyani தான் பண்ண போகிறோம். அவருக்கு எப்பவுமே கொஞ்சம் சின்ன பாத்திரமாக வச்சா அப்படியே ஃபுல்லாக இருக்கிறது வந்து பிடிக்காது. கொஞ்சம் தாராளமாக இருந்து பண்ணாதான் செய்வாங்க. அதனால் ஸோ பெரிய குண்டானா வச்சு தான் செய்வோம். ஆனால் biriyani பார்த்திங்கன்னா 2 kg தான் செய்ய போகிறோம் இன்றைக்கி. அண்ட் மோஸ்ட்லி எல்லா வேலையுமே பார்த்திங்கன்னா எல்லாருமே ஷேர் பண்ணி தான் செய்வாங்க. அடுப்பு பற்ற வைக்கிறது மட்டும் எப்போவுமே எங்கள் அத்தை தான் பண்ணுவாங்க. நல்லா எரிய வைப்பாங்க அப்படின்றதுனால ஆக்சுவலாக இன்றைக்கி அவங்க சைடில் வேறு ஒரு ஒர்க்கில் இருக்கிறதுனால அவங்களால இதை பண்ண முடியல. அது என்ன வேலைன்றதுமே நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன், பார்ப்பீங்க. இப்போது ஃபஸ்ட்டு தீ பிடிக்கிறதுக்காக தான் இந்த ஓலை வைக்கிறது. அதையே வச்சுட்டு இருந்தால் ரொம்ப புகையும் இல்லைங்களா, அது வாசனை வரும். அதனால ரொம்ப வைக்க மாட்டாங்க. ஸ்டார்டிங் இந்த விறகுல எல்லாமே தீ பிடிக்கணும் அப்படின்றதுக்காக அந்த ஓலை வச்சுக்கிட்டே இருக்காங்க. பசங்க தேடி தேடி கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. சந்து பார்த்திங்கன்னா ஒரு மட்டையே எடுத்துகிட்டு வந்து இங்கேயே போட்டாச்சு, எவ்வளோ வேணுமோ வச்சு பற்ற வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி. போடு. நெக்ஸ்ட் அந்த ஸ்பைசஸ் எல்லாமே போட்டுட்டு அதுக்கப்புறமா ஆனியன் போடுவாங்க. ஆனால் ஸ்டார்டிங் பார்த்திங்கன்னா எண்ணெயில் அந்த ஸ்பைசஸ் போட்டுட்டு அப்புறம் பச்சை மிளகா போடணும். இவர் இன்றைக்கி அப்படியே மாற்றி போட்டிருக்காரு. வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். உங்களுக்கு biriyani எல்லாருமே சொல்கிற ஒரு டிப்ஸ் தான் இது. நாங்களுமே அது வந்து நிறைய டைம் ஃபீல் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு ஆனியன் மட்டும் நீங்கள் நல்லா அதை வதக்கலை அப்படின்னா biriyani செஞ்சு ஃபினிஷ் ஆகி நீங்கள் சாப்பிடும்போது கூட தனித்தனியாக அந்த வெங்காயம் வந்து பிரியாணியில் தெரியும். அது கொஞ்சம் உங்களுக்கு அந்த டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரியும் இருக்கும், டேஸ்ட்டும் கம்மியாக இருக்க மாதிரி தான் இருக்கும் biriyani.
ஸோ ஆனியன் மட்டும் நீங்கள் நல்லா வதக்கிக்கோங்க. அது வதங்கி நல்லா கலர் மாறுற வரைக்கும் நீங்கள் நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு பிரியாணி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சண்டை கோழிங்களை வளர்க்குறதுமே பார்த்திங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட்க்கு ரொம்ப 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 பிடிச்சமான ஒரு விஷயம். ஆனால் அதுக்கு அந்த அளவுக்கு வீட்டில் நல்லா திட்டுமே வாங்குவார். எந்த ஒரு செடியுமே வந்து வளர விடாது இந்த கோழி இருக்கிறதுனால. இது பார்த்திங்கன்னா ஏலக்கி அந்த வாழைப்பழம் அந்த தான் கொலை தள்ளியிருக்கு. ஒரு 2-3 சீப்பு அந்த இதுதான் இருக்குது. அதுக்கப்புறம் ஃபுல்லாக அந்த காயே பிடிக்கல. இந்த ஒரு வாழை மரத்தை கூட வைக்காது. அதுக்கே எவ்வளோ பாதுகாப்பு பண்ணி நாங்கள் வலைலாம் போட்டு வச்சுருக்கோம். அதனால தான் இந்த அளவுக்கு அது வளர்ந்துருக்கு. அண்ட் இந்த வாழை மரம் வச்சுருக்கிறது, ஏதாச்சும் ஒரு செடி வளர்க்குறது அப்படி எதுவாக இருந்தாலுமே அது எங்களோட அத்தை தான் வளர்ப்பாங்க, பண்ணுவாங்க. ஸோ நான் பண்ணது கிடையாது ஹானஸ்டாகவே. உங்கள் வீட்டில் யாருக்கு கார்டனிங்கில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அப்படின்றதுமே மறக்காமல் சொல்லுங்கள் எனக்குமே கமெண்ட்டில். எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள் இந்த சிக்கன்ஸ் எல்லாமே. நான் கிட்ட போக போக அதுவுமே நகர்ந்து போயிட்டே இருந்துச்சு. ஒரு இடத்துல பிடிச்சாச்சு. ஆனால் கொஞ்ச நேரம் தான் நிற்கும். பார்க்கவே செம்ம அழகாக இருக்கும். குட்டி குட்டியாக அதுங்க அவங்க அம்மா என்ன பண்ணுறாங்களோ சொல்கிறாங்களோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணுற மாதிரியே இருக்கும். அது ரொம்ப நேரம் நம்ம உத்து பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா நல்லாவே தெரியும் அதெல்லாம். சைடில் நல்ல வெங்காயமுமே நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். கோல்டன் ப்ரௌன் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நல்லா அந்த கலர் சேஞ்ச் ஆகியிருக்கிறது உங்களுக்கே நல்லா தெரியும். இந்த ஸ்டேஜில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுமே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அண்ட் அந்த ஒரு பிரியாணிக்கு வந்து ஃபுல் ஃப்ளேவர் கொடுக்கறதே பார்த்திங்கன்னா அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் தான். ஸ்பைசஸ்க்கு வந்து என்ன ஒரு இம்பார்ட்டன்ட் இருக்கோ அந்த இஞ்சி பூண்டுன்றதுமே ரொம்ப ரொம்ப மெயின். அந்த இஞ்சி பூண்டு போட்டு வதக்கும் போதே பார்த்திங்கன்னா அவ்வளோ ஃப்ளேவர்ஃபுல்லாக அந்த ஸ்மெல்லே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அண்ட் எப்போவுமே பார்த்திங்கன்னா நம்ம கேஸில் பண்ணுறதை விடவுமே அடுப்பில் பிரியாணி பண்ணுறோன்னா அதோட டேஸ்ட் இன்னுமே சூப்பராக இருக்கும்.
இதான் அடுத்த குட்டி மாஸ்டர் நிதிஷ்.
அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். எப்போவுமே அவங்க அப்பா இந்த மாதிரி அடுப்பில் செய்கிறாரு அப்படின்னா பையனுமே கூடவே நின்றுட்டுருப்பான். அந்த கல், அந்த விறகு வைக்கிறது, சும்மா இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் வதக்கிறது, அந்த மாதிரி கூடவே தான் நின்றுட்டுருப்பான். இப்போது இந்த வீடியோக்குன்ட்டு இல்லை, நார்மலாகவே அவன் எப்போவுமே அந்த மாதிரி பண்ணுவான்.
போதுமா தக்காளி? ம் வதங்கணும். இதுக்கப்புறம் பிரியாணிக்கு தேவையான மிளகாத்தூள், அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூளுமே நாங்கள் போடுவோம். அது எல்லாமே உப்பு, மிளகாத்தூள் அது எல்லாமே இப்போவே போட்டு நல்லா வதக்கிக்குவாங்க. தக்காளி வதங்கும் போது கூடவே போட்டு வதக்கிக்குவாங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்ற முன்னாடி போட்டுட்டு தண்ணி ஊற்றி அது பார்ப்பாங்க. ஆனால் இவர் வேண்டிய வரைக்கும் கொஞ்சம் இப்பயே போட்டு நல்லா தக்காளி கூடவே வதக்கிக்குவாங்க. அப்போ தான் அந்த மிளகா வெடிப்புலாம் கொஞ்சம் இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லி. அப்பாவும் பையனும் நல்லா மாற்றி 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 நல்லா வதக்கிட்டே இருக்காங்க. பட் நிச்சயமாகவே பார்த்திங்கன்னா பிரியாணி வந்து நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வதக்குறீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு நல்ல டேஸ்ட் இருக்கும்.
போதும் போதும் நிதி.
இவங்க வதக்கிக்கிட்டே இருக்கட்டும். இதுக்கு நடுவில் எங்கள் அத்தை என்ன பண்ணுறாங்கன்னு காமிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அதுவுமே பார்த்துடலாம் வாங்க.
போட்டோ எடுக்கிறாங்க உன்னை.
எங்கள் மாடு மாரி வராது. காலையிலையும் கறந்துட்டு போவோம், மதியானமும் கறப்போம்.
அடுத்து கறியுமே சேர்த்துக்கலாம். mutton இன்றைக்கி பார்த்திங்கன்னா 2 கிலோ பிரியாணிக்கு 2 கிலோ mutton ஆட் பண்ணியிருக்கோம். பட் யூஸ்வலாகவே பார்த்திங்கன்னா ஒரு 1.5 kg add பண்ணாலே நல்லா சூப்பராக தான் இருக்கும். கரெக்டாக அந்த 2 kgக்கு 2 kg போடணுன்ற கம்பல்ஷன் இல்லை. பட் கொஞ்சம் ஃப்ளேவராக இருக்கும்ன்றதுனால போட்டிருக்கோம். அதுவும் இல்லாமல் புரட்டாசி ஸ்டார்ட் ஆக போது நாங்கள் செய்கிற இந்த மாதத்தில் செய்கிற லாஸ்ட் பிரியாணி இதுதான். இதுக்கப்புறம் புரட்டாசிலாம் முடிஞ்சு விரதம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் பிரியாணிலாம் பண்ண போகிறோம். அதனால் கொஞ்சம் கரெக்டாகவே 2 kgக்கு 2 kgயே போட்டு செஞ்சாச்சு. அதுவும் இல்லாமல் நான் விசிலுமே போட்டிருக்கேன். 4 to 5 whistles போட்டேன். என்னோடய ஹஸ்பண்ட் எப்பவுமே இந்த அடுப்புலேயே போட்டே வதக்கலாம், அதுலேயே வேக வைக்கலாம், அப்போ தான் இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது கொஞ்சம் பார்த்திங்கன்னா டைம் எடுக்கும். இன்னுமே கொஞ்சம் நேரம். இப்போ நாங்கள் எவ்வளோ நேரம் இது வதக்கியிருக்கோம், அந்த மட்டனுமே இதுலேயே போட்டு வேக வைக்கணுன்னா நல்லா தான் இருக்கும். ஆனால் பார்த்திங்கன்னா அதுக்கு இன்னுமே கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ நான் வேண்டான்னு சொல்லி விசில் போட்டாச்சு. சைடில் இந்த வீக்கெண்ட் எங்கள் அப்பாவுமே பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அவங்க இளநீர் அறக்கிறதுக்காக காம்பவுண்ட் மேலே ஏறி நின்றுட்டுருக்காங்க. தொரடு வச்சு தான் அறக்க போகிறோம். ஆனால் அவருக்கு பார்த்திங்கன்னா வீடியோ ஏம்மா வீடியோ எடுக்கிற, எடுக்காதம்மா அந்த மாதிரி தான் சொல்லிக்கிட்டே இருந்தார். இருந்துமே நானுமே எடுத்துட்டேன்.
நானா செம்ம ஃப்ரெஷ்ஷான இளநீர். அந்த கோகோனட் உள்ளே இருக்கிறதோட பார்க்க எவ்வளோ க்யூட்டாக இருப்பேன். நிஜமாக இந்த ஒரு சின்ன சின்ன விஷயம் எல்லாரும் நோட் பண்ணுவீங்களான்னு எனக்கு தெரியல. நான் கண்டிப்பாக நோட் பண்ணுவேன். அந்த வாட்டர் மேலே அந்த கோகோனட் இருக்கிறத பார்க்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள்.
அரிசி போட்டுடலாம்.
ஸோ லாஸ்ட்டு ஃபைனல் டச்சாக டேஸ்டிங் எல்லாம் பார்த்துட்டு உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்க்குறாங்க. பார்த்துட்டு அடுத்ததாக நம்ம தம் போட்டுற வேண்டியது தான். ஃபைனல் டச்சுக்கு வந்தாச்சு. இதெல்லாமுமே நாங்கள் கொஞ்சம் பண்ணுவோம். சுற்றி போட சொல்லியிருக்காங்க அத்தை, போட்டு அந்த மாதிரி தான் எப்போவுமே அடுப்பில் செய்யும் போது போடுவோம். ஓகே, இன்னும் ஒரு 15 மினிட்ஸில் ஒரு சூப்பரான ஒரு mutton biryani ரெடி ஆகிடும். நிச்சயமாகவே எங்களுக்கு வீட்டில் செய்ய ஆரம்பித்ததுக்கப்புறம், அதாவது இது மாதிரி நாங்கள் நிறைய ஸ்டார்டிங்லேருந்தே செய்வோம் எப்போவுமே பிரியாணி.
தம் போட்டுரு. நல்லா அடிப்ப
ஒரு ஸ்டேஜுக்கு மேலே வீட்டில் செய்கிற பிரியாணி மட்டும்தான் எங்களுக்கு ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு.
தண்ணி கொஞ்சம் கம்மி தான் இல்லை.
வெளியில் எங்கன்னா வாங்கி நாங்கள் ஹோட்டல்ஸில் சாப்பிட்டா கூட எங்களுக்கு அந்த பிரியாணி வந்து அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இல்லையோ அப்படின்ற மாதிரி தான் தோணும்.
ரொம்ப நேரம் அத்தைக்காக செய்ய வேண்டியது.
வீட்டில் செய்கிற பிரியாணி தான் பர்ஃபெக்டாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு நாங்கள் நிறைய பேசிக்குவோம். இப்போ இந்த பிரியாணி முடிஞ்சு நாங்கள் சாப்பிடும்போது கூடவுமே எங்கள் அத்தை, எங்கள் அப்பா எல்லாரும் பேசிகிட்டு இருந்தது, கேஸில் செய்கிறத விடவுமே இந்த மாதிரி நம்ம அடுப்பில் செய்கிறது தான் நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு, டேஸ்ட்டாக இருக்குது, கேஸில் செய்கிறதெல்லாம் அந்தளவுக்கு டேஸ்ட் வராது, அந்த மாதிரி தான் எல்லாருமே பேசிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ பிரியாணி தம்மில் இருக்கிற வரைக்கும் நடுவில் சைடில் நான் வந்து ஃபிஷ் ஃப்ரைமே பண்ணிட்டேன். நான் சொன்னேன் இல்லைங்களா, புரட்டாசி வீக்கு ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி லாஸ்ட் வீக்கெண்ட் இதுன்றதுனால ஸோ பிரியாணி வித் ஃபிஷ் ஃப்ரையோட எண்ட் பண்ணிக்கலான்னு மீன் குழம்புமே வச்சாச்சு. அது நைட்டுக்கு அந்த மாதிரி வச்சுக்குவாங்க. ஸோ சூப்பரான ஃபிஷ் ஃப்ரையுமே ரெடி ஆயிடுச்சு. அண்ட் சைடில் 20 மினிட்ஸில் தம்ல இருந்து செம்மையான ஒரு மட்டன் பிரியாணியுமே ரெடி ஆகிடுச்சு. பார்க்கும்போது எவ்வளோ டெக்ஸ்சரில் செம்மையாக இருக்குது பாருங்கள். அண்ட் டேஸ்ட்டுமே வேறு லெவலில் இருந்துச்சு. சாப்பிட்டு பார்த்து எல்லாருமே சூப்பராக இருக்குன்னு தான் சொன்னாங்க.
அண்ட் உங்கள் யாருக்கெல்லாம் வீட்டில் செய்கிற biriyani பிடிக்கும், இல்லை உங்களுக்கு ஹோட்டல் biriyani தான் பிடிக்கும் அப்படின்னாலுமே மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் எந்த ஹோட்டலில் நீங்கள் சாப்பிட்ட biriyani ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு அப்படின்றதுமே சொல்லுங்கள். அண்ட் நாங்கள் செஞ்ச biriyani உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றதையுமே எனக்கு நீங்கள் கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா மட்டும்தான் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எனக்கு இது ஒரு நியூ ட்ரை. எப்போவுமே என்னோடய வீடியோவில் நீங்கள் நிறைய சாரீஸ் பார்த்துருக்கலாம். ஸோ vlog அப்படின்றது நான் ரொம்ப ரேராக தான் போடுவேன். ஒரு 1.5 இயர்ஸ்க்கு முன்னாடி எங்களோட கிணத்துல நாங்கள் மீன் பிடிக்கும் போது ஒரு vlog-ஆக போட்டிருந்தேன். அதுக்குமே நிறைய பேர் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. Really thank you. அதே மாதிரி இந்த வீடியோவுமே நீங்கள் பார்த்துட்டு கண்டிப்பாக எப்படி இருந்துச்சுன்றதை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் சாப்பிட்டு முடிச்சுட்டு லன்ச்லாம் முடிச்சுட்டு மாயாஜால் கிளம்பி போயிட்டோம். எங்கள் வீட்டிலேருந்து ஒரு 15 மினிட்ஸ் ட்ராவல் தான் மாயாஜால், பக்கத்துலேயே தான் இருக்குது. ஸோ எந்த படம் பார்க்கணும் அப்படின்னாலுமே மாயாஜால் தான் போவோம். இன்றைக்கி ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு ஃபேமிலி டைம். நாங்கள் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து, எங்கள் ஃபேமிலி ஹோல் ஃபேமிலி எல்லாருமே ஒன்றா சேர்ந்து இன்றைக்கி படம் பார்க்க வந்திருக்கோம். எஸ், goat மூவிக்காக தான் வந்திருந்தோம். படமுமே பார்த்திங்கன்னா ரொம்ப என்ஜாய் பண்ணி தான் பார்த்தோம், நல்லா இருந்துச்சு. And hope you all enjoy this video. எனக்கு கண்டிப்பாக உங்களோட ரிவ்யூஸ் நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா மட்டும்தான் எனக்கு தெரியும். அண்ட் இதே மாதிரி நிறைய vlogsமே போடலாமா என்ன அப்படின்றதையுமே நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.